ஹலோ நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளும் விற்பனைக்கு. இந்த ஆடுகள்னு பார்த்தோன்னா அனைத்துமே மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆடுகள். இந்த ஆடுகள் எதை விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கருவ இலைகளை விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. கொடியாடுகளுக்கு மிகவும் விருப்பமான உணவு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கருவை செடிகள் தான். பாருங்கள், கிட்டத்தட்ட ஏழு அடி எட்டு அடி உடைய கிளைகளை வளைத்து உண்ணும் திறனுடையது இந்த கொடியாடுகள். மற்ற ஒரு சில ஆடுகளை பாருங்கள், தரையில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சூழ்நிலைக்கு ஏற்றால் போல் இந்த ஆடுகள் உணவு தேடும் ஆற்றல் உடையது இந்த கொடியாடுகள். இந்த மாதிரி கொடியாடுகள் உங்களுக்கு வேணும்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. பாண்டி என்கின்றவங்களை தொடர்பு கொள்ளுங்க. அவங்களுடைய அலைபேசி எண் ஒம்பது ஒம்பது நான்கு நான்கு எட்டு இரண்டு மூன்று இரண்டு ஏழு பூஜ்ஜியம் என்கின்ற எண்ணிற்கு அழைத்து பேசுங்க. மொத்தம் இருபது குட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு பல், நான்கு பல், இரண்டு பல், பல் படாத ஆடுகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள தொடர்பு கொள்ளுங்கள்.